நாலு பக்கமும் கருங்கல் தூணு கொடுத்து நிறுத்தி இருக்கிற ஒரு தளத்து மேலே பாரத்தை அதிகமாக ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. கல் தூண் தான் கீழே, நல்ல கனமான கல் தூண் தான். அது மேலே ஒரு தளம் போட்டிருக்கு. அந்த தளத்து மேலே பாரம் ஏற்றுறாங்க. ஒரு அளவுக்கு தானே ஏற்றணும், என்னவாக இருந்தாலும். இவங்க அளவில்லாமல் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஏற்றும் போது அந்த பாரம் தாங்காமல் என்ன ஆகுதுன்னா, கீழே நிறுத்தியிருந்த இந்த கல் தூண் வந்து அப்படியே பொல பொல பொலன்னு நொறுங்கி அப்படியே கீழே சாஞ்சிருது. இதை ஔவையார் பார்க்குறாங்க. அந்த பக்கமாக போகும்போது அது என்ன நடந்திருக்குன்னு பார்க்குறாங்க. அப்போ அவங்க மனசில் ஒரு எண்ணம் வருது, ஆஹா, மானமுள்ள மனிதர்கள் தனக்கு ஒரு இழிவு ஏற்படும் பொழுது உயிரை விட்டாலும் விடுவாங்களே தவிர வளைந்து கொடுத்து அவங்கள்ட்ட போய் பணிஞ்சிட மாட்டாங்க. அப்படி தான் இந்த கல்தூண் வந்து பாரம் ஏற்றுனாலும் வளையில, தாங்க முடியாத பாரம்தான், ஆனால் அது வளையில நொறுங்கிடுது, பிளந்து நொறுங்கி கீழே விழுது. அப்படி தன்னை அழித்து கொண்டாலும் அழித்து கொள்வார்களே தவிர மானமுள்ள மனிதர்கள் ஒருபோதும் மாற்றாருக்கு பணிந்து விட மாட்டார்கள் அப்படின்னு அவங்க மனதில் ஒரு எண்ணம் வருது. அதை அப்படியே என்ன பண்ணுறாங்க, இதை ஒரு வெண்பாவா எழுதி வைப்போம் அப்படின்னு சொல்லி அம்மா எழுதுகிறாங்க. எவ்வளவு அருமையாக எழுதுகிறாங்க பாருங்க. உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரை கண்டால் பணிவரோ, கல் தூண் பிளந்து இருவது அல்லால் பெரும் பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. எவ்வளோ அருமை பாருங்கள். இந்த உற்ற இடத்தில்னா ஒரு இழிவு ஏற்பட்ட இடத்தில், பற்றலரை கண்டால், இந்த பற்றலை என் பற்றலரை என்பது எதிரிகளை, தன்னுடைய எதிரிகளை அவர்களுக்கு பணிய மாட்டாங்க. இந்த பற்றலர் என்பதற்கு எதிரிகள்னு பொருள். அந்த இருபது பிளந்து இருபதுன்னா நொறுங்கி போவது அப்படின்னு பொருள் அதற்கு. பாக்கி சொல்லுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் பொருள் புரியுது, நமக்கே புரியுது. ஆக இப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடலை எழுதி நமக்கு ஔவையார் வழங்கியிருக்காங்க. மானமுள்ள மனிதர்களை குறித்து இப்படி ஒரு செய்தியை அம்மா எழுதி நமக்கு தந்திருக்காங்க. மிக அருமையான ஒரு இது. மீண்டும் பார்ப்போம். உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரை கண்டால் பணிவரோ, கல் தூண் பிளந்து இருபது அல்லால் பெரும் பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான் என்பது அந்த பாடல். பாருங்கள், இதையெல்லாம் படித்து நம்ம மனதில் ஒரு உறுதியை ஏற்படுத்தி கொள்வதற்கு ஒரு வழியாக இருக்குது. எந்த நேரத்திலையும் நமக்கு நாம் வளைந்து கொடுக்கின்ற, அதாவது தீமைகளுக்கு வளைகின்ற தன்மை இல்லாமல் இருக்கணுங்கிறது இதனுடைய கருத்து. அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.